செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற தேசிய பத்திரிகையாளர் நலச்சங்கத்தின் மாநாட்டில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல். முருகன் கலந்து கொண்டு ஆற்றிய உரை, மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னையில் தமிழ்நாட்டில் ஊடக சுதந்திரம் என்ற தலைப்பில் தேசிய பத்திரிகையாளர் நலச்சங்கத்தின் மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல். முருகன். அவர் பேசுகையில்,
இன்றைக்கு ஊடகத்தினுடைய சுதந்திரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்கு freedom of expression and freedom of speech கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய சாவரனிட்டியை, நம்மளுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பை, நம்மளுடைய தேசத்தினுடைய இராணுவத்தினரை அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்லி நேஷனை கூட பற்றின தவறாக எழுதும் பொழுது அவர்கள் மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆப்ரேஷன் சிந்தூரில் அந்த ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது கூட நமக்கு ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் தேவையான சூழ்நிலை இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கண்ட்ரோல் ரூம் அழைச்சி ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸை வச்சு நாம் கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தோம். கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்விட்டர்ஸை நம்ம பிளாக் பண்ணோம். பலருக்கு வார்னிங் கொடுத்தோம். சிலருக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்களுக்கு இது தவறு, நீங்கள் அதை வந்து உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்றது. தேசம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது நாம் தேசத்தினுடைய இராணுவத்திற்கும் அவர் இராணுவத்தினை சார்ந்த டெக்னாலஜியை பற்றி நம்ம பேசுறதுக்கு நமக்கு என்ன தெரியும்? அது டெக்னாலஜியை பற்றி அல்லது இராணுவ தளவாடங்களை பற்றி பேச வேண்டியவர்கள் இராணுவத்தை சார்ந்தவர்கள் அதை பற்றி பேச முடியும். அப்படி இருக்கும் பொழுது நாம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவது, அதை கண்காணிப்பதற்காக கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸை வைத்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில தான் நாம் இருந்தோம். ஏன்னா தேசத்திற்கு எதிராக செயல்படுவதை எக்காரணத்துக்கும் கொண்டு நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த தேசம்தான் நமக்கு முதன்மை. இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுப்போம், எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட், எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஏன்னா எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்கிறது. கேட்டுக்கிறது எல்லாமே நீங்க ஒரு கண்டென்ட்டை ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடி அல்லது ஒரு கண்டென்ட்டை பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட்டினுடைய உறுதித்தன்மை, அந்த கண்டென்ட்டினுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உண்மை. எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம பேசும்போது, ஏ வாட்ஸ்அப்ல வந்ததுப்பா, இந்த நான் உனக்கு அனுப்புறப்பா பாருப்பா. ஏ வாட்ஸ்அப்ல வந்தது சரி, வாட்ஸ்அப்ல யார் அனுப்புனா, செய்தியினுடைய முகாந்திரம் என்ன இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கறது இல்லை. உடனடியாக அதை ஃபார்வர்ட் பண்றது. ஏன்னா எல்லார் கையிலையும் இன்னைக்கு மொபைல் இருக்கிறது, எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டர், எல்லாருமே ஜேர்னலிஸ்ட் ஆயிட்டாங்க. ஒரு பத்திரிகையில வந்தா அந்த பத்திரிகைக்கு வந்து ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கிறது, அல்லது டிவி அதுக்கு ப்ரோக்ராம் கோட் இருக்கிறது. ஆனால் நான் நியூஸ் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பொய்யான செய்தி, தண்ணீருக்கு கட்டணம் வாங்க போகிறாங்க விவசாயிகளுக்கு தண்ணீருக்கு. எந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான செய்தி, அதையும் நம்மளுடைய ஒரு டிவி சேனல் ஒளிபரப்புறாங்க. உடனே எங்கள் பிஐபி ஆஃபீஸர் டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண பிறகு இது என்னுடைய உண்மை இல்லைன்னு சொன்ன பிறகு அவங்க அதை வந்து மறுப்பு போடுறாங்க.
மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் ஆர்வமுள்ள திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கைகள் சரியான வழிகாட்டுதலும் பொருளாதார வசதியும் இல்லாத காரணத்தால் பொருளாதார அளவில் முன்னேற்றமடைய பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுகிறது. எனவே திருப்பத்தூர் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையும் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனமும் ஒருங்கிணைந்து ஆர்வமுள்ள திருநங்கையர்களுக்கு சிறு குறு தொழில் முனைவோருக்கான தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியை வழங்கி வருகிறது. தையல் கலை, மாடு வளர்ப்பு, கேட்டரிங், அழகு கலை என பல்வேறு தொழில்களை செய்து வரும் திருநங்கையர்களுக்கு அடுத்த கட்டமாக மேம்பட்ட தொழில்நுட்பம், சந்தைப்படுத்துதல், தொழில் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு தொழில் நுணுக்கங்களை பயிற்சி அளித்து வருகிறது ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம். இப்பயிற்சிகள் தங்களுக்கு தன்னம்பிக்கை வழங்கியுள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
நான் வந்து கேன்டீன் வச்சு எல்லாருக்கும் வந்து எனக்கு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுப்பேன். அதே மாதிரி ட்ரெயின் ஆர்டரும் நான் செஞ்சு கொடுப்பேன். தொழில் வந்து எந்த அளவுக்கு நம்ம பெருசு பண்ணலாம், எப்படி வந்து அந்த தொழிலை நடத்தலான்றது இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து ஏதோ ஒரு சிறுசாக செஞ்சுருந்தேன் அந்த தொழிலை, இப்போ எவ்வளோ பெரிய தொழிலை வேணால் நம்ம அதை பண்ணலான்ற இதை நான் இங்கே கற்றுக்கிட்டேன்.
மாடு ஆடெல்லாம் வளர்ப்பு நடத்திட்டு இருக்கிறேன். ஆடு மாடு வளர்த்தாலுமே அதை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியாத இருந்துச்சு. ஆலம்பாடி கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் போய் எனக்குள் இருந்த ஆடு மாடு வளர்ப்புக்கான சந்தேகத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூலியமா மேலும் என்னென்ன லோன் இருக்குது, மானியம் இருக்குது, அதை வச்சு தொழிலை எப்படி மேம்படுத்தலான்றதெல்லாம் வந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
தொழில் செய்து அது மூலியமா எப்படி முன்னேற்றங்கள் அடையிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இதனால் வந்து நான் எப்படி நம்ம வாழுவோம்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை வந்து வந்தது காரணமே ஆர்சிட்டி மூலியமாக தான்.
ஆயுர்வேதிக்காக ஸ்கின் கேர் சோப்பெல்லாம் எப்படி ரெடி பண்ணலாம், அதை எப்படி பார்லரில் வச்சு சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க. மேலே என்னோட மேக்கப் இதை வந்து எப்படி பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம், அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக லோன்லாம் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்றது இந்த ஆர்சிட்டியில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் பயன்படுத்திக்கிட்டு பெரிய ஆளாக வருவேன்.
இலவசமாக தரமான பயிற்சி, சீருடை, உணவு, மத்திய அரசின் சான்றிதழ் மற்றும் மானியத்துடன் கூடிய கடனுதவி என ஆர்வமுடன் பயிற்சி பெறுபவர்களின் வாழ்வை வரமாக்குகிறது மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
உலக சுகாதார அமைப்பு இந்தியாவை ட்ரக்கோமா எனப்படும் கண் நோய் இல்லாத நாடாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா, இந்தியாவிற்கு இது ஒரு பெருமைமிக்க மைல்கல் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனை நாட்டின் மேம்பட்ட சுகாதாரம், எளிதில் அணுகக்கூடிய கண் பராமரிப்பு சேவைகள், சுகாதார பணியாளர்களின் அயராத முயற்சிகள் ஆகியவற்றை பிரதிபலிப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டுள்ளதையும் திரு ஜே பி நட்டா சுட்டிக்காட்டியுள்ளார். நோயற்ற ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி நாடு முன்னேறி வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். செஷல்ஸ் குடியரசின் தேசிய தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், அந்நாட்டு அரசுக்கும் நாட்டு மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். திருவனந்தபுரத்தில் உள்ள பகத்சிங் பூங்காவில் இன்று நடைபெற்ற மரம் நடும் இயக்கத்தில் மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி பங்கேற்றார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மரம் நடுதல் பசுமையான இந்தியாவை உருவாக்குவதில் ஒரு அருமையான பங்களிப்பாக விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.